அடுத்தது கண்டிப்பாக சுகாஸ் குட்டிக்கும் வாங்குவேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. ஓகே, இப்போ வாங்க நான் காட்டுறேன். நிறைய டிசைன்ஸ் வந்து காட்டினாங்க. எனக்கு வந்து பர்டிகுலராக இதுதான் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஏன்னா எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் வியர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது வெளியில் போனால் மட்டும், ஃபங்க்ஷனுக்கு போனால் மட்டும் நம்ம வந்து போட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து செட் ஆகாது. நம்மனா கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுருப்போம். நம்மவே வந்து இப்போல்லாம் அந்த அளவுக்கு கேர் பண்ணாமல் அசால்ட்டாக வந்து அந் அருந்துருது. லேசாக ரொம்ப மெலிசாக இருந்தால் அருந்துருது. அதனால வந்து குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்லா கெட்டியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இது டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த டிசைன் எடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ம் ஆராதனை குட்டிக்காது. ம் யார் எடுத்தது? யார் வாங்கி கொடுத்தாங்க?
அப்பா அப்பா
அம்மா இல்லையா? அப்பா தான் வாங்கினதா? இங்க வாங்க, பெட்டு மேல இருங்க. பழத்தை கீழே வச்சுட்டு வாங்க, அதுல சுத்தி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பெட்டு மேலே ஏறிக்குங்க, பெட்டு மேலே ஏறிக்குங்க. இந்த டிசைன் வந்து நல்லா தெரியுதா இல்லையான்னு தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டையா ஒரு டிசைன் போட்டிருக்கோம் இல்லையா? உட்காருங்க உட்காருங்க, சேக்காகுது. அந்த பட்டையை டிசைன் போட்டிருக்கும் இல்லையா, நியூ டிசைன், அதே மாதிரி தான். ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக இருக்கும், ரெண்டு லேயர் வந்த மாதிரி இருக்கும், ஸ்கொயர் டைப் மாதிரி இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது. பரவாயில்லப்பா, நியூ மாடல் தான், நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். தெரியுது என்னன்னு தெரில. நான் பேக் கேமராவில் அப்புறமா உங்களுக்கு நல்லா காட்டுறேன். ஆராதனை குட்டிக்காக வாங்கினேன். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை பவுன், ரெண்டு பவுனில் தான் சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி கேர்ள்ஸ்னால் கொஞ்சம் லீனாக தானே போடுவாங்க, ரொம்ப தின்னாக இருந்தாலும் நல்லா, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. சரி பசங்களுக்குன்னா நல்லா இருக்கும் அந்த மாதிரி போட்டால் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எடுத்தேன். காலேஜ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, டிசைன் தான் நல்லா தெரியுதா இல்லையான்னு தெரில. இதுவே அப்படியே பாம்பு மாதிரி இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. டாலர் வந்து இப்போதைக்கு எடுக்கல. இது ப்ளைனாக போட்டாவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இப்போதைக்கு டாலர் எடுக்கல. அது எடுக்கணும்னா ஒரு கிராம் ஒரு கிராமில் எடு வந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நான் எடுக்கவே இல்லை. இதுக்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நம்ம வந்து ஒன்றரை பவுன் தான் எடுத்திருக்கோம். இதுக்கே ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு எழுபத்தி நாலாயிரம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு எடுக்கணும்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது நம்ம வருமானத்துக்கு. பாருங்கள், இது வந்து ஆராதனா குட்டிக்கு போட்டு பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. உனக்கு பிடிச்சிருக்காமா செயின்? இது யாருக்கு? அண்ணாக்கு. அண்ணாக்கு அண்ணாக்கு கொடுத்துடலாமா? எவ்வளோ பெரிய மனசு பாருங்க இந்த பாப்பாக்கு.
அப்பா.
இந்த டிசைன் தான் வந்து எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், ஸ்கொயர் டைப் மாதிரி இருக்குது.
அந்த பட்டை செயின் மாதிரியே தான், ஆனால் வந்து கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது நல்லா லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த மாதிரி எடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஆராதனா குட்டிக்கு மெயினாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு டாலர் எடுத்தால் எந்த மாதிரி எடுக்கலாம், ஹார்ட் சிம்பிள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வீடியோ போடுறது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் நான் சொன்னேன். நம்மளுக்கு கடவுள் தான் துணை, நம்ம சேஃபாக இருந்துக்க வேண்டியது தான். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். நடந்த ஒரு விஷயம், இப்போ நடக்கலது, இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. அந்த அந்த நிகழ்வு நடந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. நான் வந்து சொல்லலாமா வேண்டாமா, சொல்லவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் தான் இருந்தேன். சரி, நேற்று அந்த விஷயத்தை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோமா, அதனால் எனக்கு மறுபடியும் அந்த விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில். பேசிகிட்டு இருந்ததுக்கும் எனக்கு ஞாபகம் வந்து அந்த வீடியோ பார்க்கவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் சரி உங்ககிட்ட சொன்னாவது நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு வந்து ஆறுதலாக கொடுப்பீங்க, சரி அதை பார்த்தாவது இன்னும் கொஞ்சம் நமக்கு தெம்பாக இருக்கும், தைரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சரி உங்ககிட்ட சொல்லலாம், எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்கிறோம், சரி இதையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இப்போ ரெண்டு வருஷத்துக்கு பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன், நான் வந்து வீடியோ போட்டிருந்துருப்பேன். ஆராதனா குட்டிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன் செயின் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக, அது வந்து என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து தான் எடுத்தேன். அது வந்து மொத்தமாக நான் போய் அமௌண்ட் கொண்டு போய் அந்த செயினை வந்து நான் எடுக்கவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிராம், அரை கிராம், ஒரு கிராம், அரை கிராம், எப்போவுமே எனக்கு வந்து அதுதான் பழக்கம். ஏன்னா அதுதானே நமக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு அதுதானே வாங்க முடியும். இப்போ ஒரு பவுன் வந்து வாங்குறது அவ்வளோ சாத்தியமே கிடையாது நாங்கள் இருக்கிற சூழ்நிலையில். வசதியாக இருக்கிறவங்க வாங்கலாம். நான் வந்து எப்போவுமே அரை கிராம் ஒரு கிராமாக தான் சேர்த்தி வைப்பேன். ஏன்னா அதுதான் நம்மளால் முடியும். இப்போ அரை கிராம்னா ஒரு நாலாயிரரூபா கொண்டு போனால் எடுத்துக்கலாம், ஒரு கிராம்னா ஒரு பத் எட்டாயிரம் பத்தாயிரம் கொண்டு போனால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொண்டு போய் தான் நான் எடுப்பேன். அப்படி எடுத்து தான் அந்த செயின் வந்து நான் ஆசை ஆசையாக எடுத்தேன். அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுனில் எடுக்கிறதா தான் பிளானு. சரி கொஞ்சம் உறுதியாகவே எடுத்துக்கலாமே குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டி எடுத்தேன். அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சக்திக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோல்டுனா அதுதான் ஆசையாக ஒரு ரிங்கு, அவங்க சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்த காசில், அப்புறம் நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சதில் சேர்த்து சேர்த்து அது ஒரு மோதிரம் வந்து செஞ்சுருந்தேன். அது அப்புறமா வெள்ளி பிரேஸ்லெட்டு சின்னதாக தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க, அது தொலைஞ்சிருச்சு. சரி இனி பெருசாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் கூட காசு போட்டு நல்லா பெருசாகவே வெள்ளி பிரேஸ்லெட்டு இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஆசை ஆசையாக அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன் நான். ஆராதனா குட்டிக்கெல்லாம் அவ்வளோ ஆசையாக எடுத்தேன். எடுத்துகிட்டு அடுத்தது சுகாஸ் குட்டிக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு சே ஒரு கடமை முடிஞ்சிச்சு, ஆராதனா குட்டிக்கு இப்போதைக்கு எடுத்தாச்சு ஒரு செயின், இனி சுகாஸ் குட்டிக்கு எடுக்கணும், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம சேர்த்த முடிஞ்சால் சேர்த்திக்கலாம், இப்போதைக்கு அவங்களுக்குன்னு ஆளுக்கு ஒரு செயின் எடுக்கணுங்கிறது ஒரு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அதனால் எடுத்தேன். எடுத்தது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரோவில் தான் வச்சுருந்தேன். நான் இவ்வளோ வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா பீரோ வந்து அவ்வளோக்கா நான் வந்து லாக் பண்ணி வைக்க மாட்டேன். அது என்னுடைய தவறு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம வீட்டுக்கு யாருமே வந்து உள்ளே வர மாட்டாங்க. வெளியில் போனாலும் நம்ம கேட்டு பூட்டிட்டு தான் போவோம். யாருமே எங்கள் ஊர் சைடெலாம் அந்த மாதிரி ஆளுங்களே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியெல்லாம் யாருமே கிடையாது. இந்த இது வரைக்கும் அந்த மாதிரி நிகழ்வு எங்கேயும் நடந்ததும் கிடையாது. இவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கிறேன், முப்பது வருஷம் ஆச்சு, அந்த மாதிரி எதுவுமே நடந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. அது பீரோவில் வச்சுருந்தேன், பாக்ஸில் போட்டு காணாமல் போயிடுச்சு. நான் அதிகமாக குழந்தைய எடுத்து பார்க்கவே மாட்டேன். அந்த அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுமேன்ட்டு எடுக்கலான்ட்டு எடுத்த காணோம். சரி லேட் ஆயிடுச்சு, ஃபங் ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு வந்துட்டு சரி தேடி எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் வீடு ஃபுல்லாக தேடிட்டே கிடைக்கவே இல்லை. அது இன்ன வரைக்குமே கிடைக்கல. அதுக்கப்புறமா யார் எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்றவங்க திடீர்னு வராமல் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வர்றதில்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் வர்றதில்ல. அது வந்து நம்ம தப்பு தான். எங்கள் வீட்டு ஆளுங்க தான் வந்து தேவையில்லாத கண்டவங்களை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது, பழக்கம் பண்ணுறது, இதனால தான் வந்து காணாமல் போயிடுச்சு. அது யாருன்னு எனக்கு தெரியும். இந்த வீடியோ கூட பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து சும்மா விட மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு யாரையும் ஏமாற்ற கிடையாது, யார்கிட்டையும் வாங்கி ஏமாற்றியோ இல்லை அப்படியெல்லாம் வாங்கலை. நான் சிறுக சிறுக சேர்த்து என் குழந்தைக்காக எடுத்தது. அதை எடுத்தவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, சத்தியமாக சொல்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டாங்க. ஆனால் அது எப்படியாவது எனக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வீடியோ போடாமே இருந்தேன். ஆனால் இன்னமும் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இழந்தாலும் நான் வீடியோ போடல. இன்னமும் அந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. நான் உண்மையான நேர்மையான வழியில் எடுத்திருந்தேன்னா எப்படியாவது எனக்கு வந்து என் குழந்தைக்கு அந்த செயினை கொண்டு வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு தான் இருக்கேன். நீங்கள் கேட்கலாம், யாருன்னு தெரிஞ்சு வச்சு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல, கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் அதற்கான ஆதாரம் வந்து நம்மக்கிட்ட இல்லை. அதாவது எப்படின்னா நடைமுறை வச்சு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அதுக்கு முன்னாடி இருந்த லைஃப் லைஃப் ஸ்டைலுக்கும் அதுக்கப்புறம் இருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் எனக்கு காது படவே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி செயின் போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க, அமௌண்ட் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. திடீர் பணம் வந்து யாருக்குமே வந்துடாது. அது அந்த டைமில் எனக்கு காணாமல் போன டைமில் தான் அவங்களுக்கிட்ட இருந்திருக்கு. ஆனால் இப்போ மறுபடியும் அடித்த பந்து மாதிரி பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்படி சேவிங்ஸ் பண்ணுறவங்க எப்போவுமே சேவிங்ஸோடு தான் இருந்திருப்பாங்க. எல்லாமே வச்சு பார்க்கும்போது எனக்கு கணிச்சிட்டேன் நான். கண்டிப்பாக அது எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இப்பவும் இருக்குது. அந்த கடவுள் கண்டிப்பாக எனக்கு கொண்டு வந்து சேர்த்துவார் ஏதாவது ஒரு வகையில். அவங்கள அவங்க மூலியமாகவே கூட எனக்கு கொண்டு வந்து சேர்த்தலாம் நம்பிக்கை இருக்குது. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கோங்க, யாரையுமே வந்து நம்ப வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேமரா கேமரா மாட்டிட்டோம். அதுக்கப்புறம் கேமரா மாட்டிட்டோம். அதை வந்து நான் வீடியோவில் சொல்லலை, ஏன்னா அதையும் சொன்னோம்னா ச நல்லா உஷாராயிருவாங்களே, அதனால் கேமரா வச்சுருக்குறோம். அது எந்த இடம் அப்படிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். கேமரா இருக்குது. அப்புறம் இப்போதைக்கு நம்ம வீட்டில் எந்த ஜுவல்ஸுமே நான் வைக்கல, எல்லாமே வந்து பேங்க் லாக்கரில் தான் வச்சுருக்கேன். இனிமேலும் அப்படி தான் வைக்க போகிறேன். இனிமேல் நம்ம வீட்டில் எந்த ஜுவல்லும் வைக்க மாட்டேன். நம்ம வீடு கட்டி புதுசாக போனதுக்கப்புறம் அங்கே ப்ரைவேட்டாக நம்ம வச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. யாரையும் உள்ளேயும் நான் அனுமதிக்க மாட்டேன். தேவையில்லாத யாரையும் வீட்டுக்குள்ள விடாதீங்க, யார் மேலேயுமே நம்பிக்கை வைக்காதீங்க. நகையெல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. இருக்குதான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா இப்போ விற்கிற விலைவாசிக்கு எனக்கு வந்து ரேட் குறைவாக இருந்தால் கூட நான் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். ரேட் ரொம்ப எகிரி எகிரி அப்படியே எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நினச்சா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போயிடுச்சே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆராதனா குட்டிக்குன்னு அதுதான் எடுத்தேன், அதுவே இப்படி தொலைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுகாஸ் குட்டிக்கு எடுத்த மோதிரம் ரிங்கு சின்னதாக, அதுவும் வந்து சுகாஸ் சின்னதாக இருக்கும்போது தொலைஞ்சிருச்சு. அது கூட வந்து கையில் போட்டிருந்து தொலைஞ்சது கூட எனக்கு வந்து அவ்வளோக்கா ஃபீலிங் ஆகலை. அது சின்ன பொருளுங்கிறதுனால அப்போ ரேட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. இது குழந்த கழுத்தில் போட்டு தொலைச்சிருந்தா கூட இப்படி தொலைச்சிருச்சே அப்படின்ட்டு ஒரு நாலு திட்டு திட்டிட்டு கஷ்டப்பட்டு கம்முன்னு விட்டுருவோம். இது வீட்டில் பத்திரமா பாக்ஸில் போட்டு வச்சுருந்து ரிங்கு, செயின், அந்த பிரேஸ்லெட்டு எல்லாமே தொலைஞ்சது. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதமாக அழுதுகிட்டே தான் இருந்தேன். எங்கள் அம்மா சரி விடு எடுத்துக்கலாம், ஏன் கவலைப்படுற, எடுத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் எனக்கு நகை போடலை. எங்கள் அம்மா இருந்த சூழ்நிலைக்கு அப்போ போடவும் முடியல. ஒரே ஒரு செயின் போட்டிருந்தாங்க. மற்றது எல்லாமே வந்து சக்தி எடுத்து கொடுத்து, இந்த கொடி அவங்க தான் எடுத்து போட்டாங்க. அப்புறம் செயின் எனக்கு அவங்க தான் எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த செயின் வந்துருச்சு, அந்த ஒரு பவுன். அதை போட்டு மாற்றி தான் இன்னொன்று எடுத்தோம். இது ஆசை ஆசை நான் ஆராதனா குட்டிக்காக எடுத்தது, அது தொலைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டாங்க. எப்படி நான் வந்து அடிக்கடி பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா ஞாயிற்றுக்கிழமையானா எங்கள் அம்மா ஆடு மேய்க்க போயிட்டாங்களா, அப்புறம் தேவையில்லாதவங்கெல்லாம் வந்து ரிலேட்டிவ் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு வந்து எடுத்துட்டாங்க. அதனால் நம்ம யார் மேலேயும் நம்பிக்கை வச்சு யாரையும் அனுமதிக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிற கருத்து. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப அப்படி ஒரு ரணவேதனையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நகைகளால் நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. அந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு ரத்த கண்ணீரே வந்துடும் போல இருக்குது. ஏன்னா நம்ம வசதியாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. சரி நம்மளால் முடிஞ்சது ஆளுக்கு ஒரு செயின் இப்போதைக்கு எடுத்துகிட்டு அப்புறம் வீடு கட்டுற பிளானு அந்த மாதிரிலாம் போயிட்டோம்னா நம்மளுக்கு செயின் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து காசு இருக்காது, எடுக்க முடியாது. ஆசை ஆசையாக இதை மட்டும் எடுத்துக்கலாம், அவங்க காலேஜ் போகிறப்ப கூட போட்டுக்கலாம், பெருசாயும் நம்ம நம்மள மாதிரி ஆகிற வரைக்குமே போட்டுக்கலாம்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. அதனால் ஆளுக்கு ஒரு செயினுன்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலை அதெல்லாம் பார்த்தோம்னா படிக்க வைக்கிறது அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்னா நகை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிளானில் எடுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு ஆராதனா குட்டிக்கு எடுத்ததே காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் நகைக்கடை பக்கமே போகலை. எனக்கு போகிறக்கும் விருப்பமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
சரி, அந்த காசை வச்சுருந்தா வீடு கட்டுறதுக்காவது ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்தேன். ஆனால் இருந்தாலும் நம்பிக்கை இருக்குது. நம்மளுக்கு உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம உழைச்சி நம்ம குழந்தைங்களுக்காகத்தான் இனிமேல் வாழ போகிறோம். என்னால் முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு எடுத்து போடுவேன். இருந்தாலும் அது என்னால் மறக்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசையாக அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தது, சிறுக சிறுக சேர்த்து எடுத்தனா அது இப்போ நினச்சா கூட அழுகையாக வருது. தலை விதி அப்படி இருக்குது, காணாமல் போகணும்னு. பெருசாக ஏதாவது நம்மளுக்கு நடக்க போகிறது இதில் போயிடுச்சு அப்படின்னு நினச்சி மனசு தேத்திட்டேன். ஆனால் அது கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும், கிடைக்காம போகாது. எப்படியாவது அந்த கடவுள் காட்டி கொடுப்பாங்க, கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் எனக்கு வந்து சேருன்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அதனால் சேஃபாக வச்சுக்கோங்க. நான் அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஜீரணிக்கவே முடியலை. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் அனுமதிக்காதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க, சேஃபாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் லாக்கர்லேயே வச்சுக்கோங்க. என்ன மாதிரி இனிமேல் நான் லாக்கரில் தான் வைக்க போகிறேன், வீட்டில் எதுவுமே வைக்க போகிறதில்ல. கேமராவும் இருக்குது, யார் வந்து போனாலும் நமக்கு தெரிஞ்சிடும். இனிமேல் இந்த மாதிரி அசம்பாவிதம் நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போதைக்கு நகை எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதே மாதிரி ஆராதனா குட்டிக்கு எடுத்து போடணும், அதான் என் ஆசை. எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கவலையாக இருக்குது, அழுகையாக வருது என்னால் அந்த வீடியோ பார்த்துட்டு. அந்த வீடியோ டெலீட் பண்ணிடலாமா, அதை பார்த்து பார்த்து ரொம்ப வருத்தமாக இருக்குமே அப்படின்னெல்லாம் யோசித்தேன். சரி, எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நாள் கிடைக்கும், அந்த கடவுள் கண்டிப்பாக நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்த்துவாங்க, சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். அது கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை மட்டும்தான். மற்றவங்களுக்கு அது முட்டாள்தனமாக தெரியலாம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு, ஆனால் எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஓகே, பத்திரமா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். என்னால் முடியல, உங்ககிட்ட சொன்னேன், உங்களால் முடிஞ்ச ஆறுதல் நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு தெரியும். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாவது கொஞ்சம் மனசை நான் தேத்திக்குவேன். ஓகே, பாய். உங்கள் ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா, உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் மறுபடியும் என் குழந்தைங்களுக்கு எடுத்து போடுவேன். இது என்ன, இதை விட இன்னும் அதிகமாக எடுத்து கொடுக்க முடியும். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.